உமர் இப்னுல் ஹத்தாப் மஸ்ஜித் நபவியில நடத்துறாங்க. அவர் இடையில எழுந்திருச்சு தொழுக தொழுகன்னு சத்தம் போட்டார். அது வரைக்கும் யாருக்குமே தெரியல சூரிய மறைய போகுதுன்னு. நேரம் நெருங்கி போச்சு. உமர் ரலியல்லாஹு அன்ஹு இஷ்கில சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? அவலஸ்னா ஃபீ ஸலாத். ரொம்ப ஆச்சரியமான வார்த்தை. அவலஸ்னா ஃபீ ஸலாத், என்னப்பா தொழுக, இப்ப தொழுகையில தானே நம்ம இருக்கிறோம் இல்லையான்னு கேட்டாங்க. அவலஸ்னா ஃபீ ஸலாத், நம்ம தொழுகையில இல்லையா? குர்ஆனோடு இருக்கிறோம். முனாஜாத்து ரப்பு, ரப்போடு உரையாடுவது தொழுகை, ரப்போடு உரையாடுவது குர்ஆன் என்றார்கள். குர்ஆன் அல்லாஹ்வோடு நாம் பேசுறது, தொழுகை அல்லாஹ்வோடு நான் நிற்கிறது. முனாஜாத் அவங்க சொல்றாங்க, அவலஸ்னா ஃபீ ஸலா, நம்ம இப்ப தொழுகையில இல்லையான்னு கேட்டாங்க. அவர் அமைதியா உட்கார்ந்துட்டார். ஒரு 10 நிமிஷம் அதுக்கு பின்னால குர்ஆன் ஓதப்பட்ட பின்னால் எழுந்திருச்சு ஜமாத்தை ஆரம்பிக்கிறார்கள். ஒருவர் எழுந்திருச்சு வெளியில போகல, அத்தனை பேரும் தக்பீர் கட்டுறாங்க. அங்கேயும் ஒரு பாடம், ஒதுவுடன் காரி மாத்திரம் அல்ல, கேட்டவர்களும் இருந்தார்கள். அல்லாஹ் நம்ம எல்லாருக்கும் ஒதுவை பாதுகாக்க தௌஃபீக் செய்வானாக. ஒது இல்லாம நம்ம முடிஞ்ச வரைக்கும் நம்மளை பாதுகாத்துக்கிறணும். அதுவும் குறிப்பா ஹாஃபிதுகள், காரிகள், குறிப்பா சின்ன வயசு உள்ளவங்க தக்க வச்சுக்கங்க. ஏன்னா ஒதுவோடு இருக்கிறதுல பல பரக்கத்து இருக்குது. குறிப்பான பரக்கத்து என்னன்னா அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு கிடைக்கும், நம்ம கேட்கிற துவாவுக்கு கபூலியத்து இருக்கும், நம்மை சந்திக்கிறவங்களுக்கு நம்ம பேர்ல நேசம் ஏற்படும், எதிரிகளுக்கும் நம்ம பேர்ல இருக்கிற விரோதம் நீங்கும்னு எழுதுறாங்க. ஒதுவோட நம்ம தீயவர்களை சந்திச்சா கூட நம்ம முகத்துல அவருக்கு நல்ல பார்வை ஏற்படுமா. ஒதுவோடு வாழ்வதற்கு கடைசி பரக்கத் அவருடைய ரூஹு ஈமானோடு பிரியும். சில விஷயங்களை முன்மாதிரிக்காக சொல்றது. ஒரு விஷயம்தான், நீ ஒரு ஜான் வந்தா நான் ஒரு முழம் வர்றேங்கிற, அவ்வளவுதான். நீ ஒரு ஜான் வா, ஒரு முழம் நான் வர்றேன், நீ கொஞ்சம் அப்படி வா, நான் உன்னை அதில் பாதுகாத்துடுறேன், அப்பப்போ எனக்கு உதவு முறிகிற சிபத்து அதெல்லாம் இல்லாம ஆக்கிடுவேங்கிறான் அல்லாஹ். நீ வா. ரப்பை நோக்கி நீங்கள் வருவதுதான் குர்ஆன், குர்ஆனின் வாழ்க்கை. அல்லாஹ் நமக்கு நீண்ட ஆயுளை தருவானாக, நோயில்லா வாழ்வை தருவானாக, குன்றாத சுகத்தை தருவானாக.